பழமை காலத்தில் ஒரு ஊரில் ஒரு நேர்மையான ஏழை வாழ்ந்து வந்தார். அவர் வேலையின்றி மிகவும் சிரமப்பட்டு அன்றாட வாழ்வை தனது மகளுடன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பக்கத்து ஊரின் ஒரு அரண்மனையில் அந்தப்புரத்தில் ஆடு மேய்க்கும் வேலை கிடைத்தது. சில நாட்கள் கடந்தன. திடீரென அவரது மகள் உடல் நலக்குறைவானாள். அவர் தனது மகளின் வைத்திய செலவுக்காக அரண்மனை சென்று மந்திரியிடம் கூறி பண உதவி செய்யும்படி கேட்கிறார். மந்திரியோ ராஜா ஊரில் இல்லை, அவர் அனுமதியின்றி இப்போது தர முடியாது என்று கூறி அனுப்பிவிட்டார். ராஜா இப்போது அரண்மனைக்கு வந்து கொண்டிருக்கிறார். வரும் வழியில் அந்த ஆடு மேய்ப்பவரை கண்டு புதிதாக உள்ளார் என்று நின்றார். அப்போது அவர் ராஜாவிடம் யார் நீங்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். தான் யார் என்பதை அவர் அறியாததை புரிந்து கொண்ட ராஜாவோ, நான் ஆடு வாங்க வந்தேன், ஆடு விலை எவ்வளவு என்று கேட்கிறார். அவர் ஒரு ஆடு விலை 500 ரூபாய் என்றார். ராஜாவோ, நான் உனக்கு 500 ரூபாய் தருகிறேன், இதை நீ வைத்துக்கொண்டு 2 ஆடுகள் கொடு. ராஜா கேட்டால் ஆடுகள் ஓடிவிட்டன என்று ஏமாற்றிவிடு, இதனால் உனக்கு பணம் கிடைக்கும் என்றார். அவரோ, மன்னிக்கவும் ஐயா, நான் ராஜாவை ஏமாற்றிவிடலாம், ஆனால் இறைவனை ஏமாற்ற முடியாது. நான் இதை ஒருபோதும் செய்ய மாட்டேன், ஆகையால் தயவு செய்து கிளம்புங்கள் என்று கூறிவிட்டார். ராஜா அங்கிருந்து கிளம்பிவிட்டார். இப்போது ராஜா அழைத்து வர சொன்னதாக காவலர்கள் வந்து அவரை அரண்மனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்கு ராஜாவை கண்டதும் அவர் வியந்து போகிறார். ராஜா அவர் நேர்மையை பாராட்டி அவருக்கு பொற்காசுகளை அள்ளி கொடுக்கிறார். அது மட்டுமின்றி அவருக்கு உயர்ந்த பதவி கொடுத்து அரண்மனையை பாதுகாக்கும் பொறுப்பையும் கொடுக்கிறார். அவர் ராஜாவிற்கு நன்றி கூறிவிட்டு பரிசை பெற்று அங்கிருந்து கிளம்பினார்.
இப்போது அவர் மகளுக்கு வைத்தியம் செய்து நலம் பெறுகிறாள். இருவரும் வறுமை நீங்கி வளமான வாழ்வை வாழ்கிறார்கள். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஒரு மனிதன் கடினமான வறுமையிலும் நேர்மையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்மை என்றுமே உயர்வை தரும்.